நம்ம பண்ற விஷயங்கள் வந்து ஜனங்களுக்கு புடிச்சு போச்சுன்னா ஒர்க் அவுட் ஆயிடும். திருப்பியும் அவங்கள புடிக்க முடியாது 2 பேரையும். அதான் அந்த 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 குரூப்லயே அவரு தனியா தெரிவாரு.
ம்.
நல்லா பேசுறது அப்பவே நல்லா சத்தமா கவுண்டர் குடுத்து, அடிப்பியோ அப்ப மவனே சிங்கம்டா. இதுதான் பெரிய காமெடி. இப்பல்லாம் வந்து
இப்ப நெறைய படங்கள்ல காமெடியே இல்ல. காமெடிக்கான ட்ராக்கே குறைஞ்சு போச்சு அப்படின்ற மாரி நெறைய பேர் சொல்றாங்கல்ல.
இல்ல அது உண்மதான் சார். அந்த காமெடி ட்ராக்குன்றது அது இருந்ததுனா தான் சார் அது ஒரு அழகு.
காமெடி பண்றவங்க கேங் கேங்கா பிரிஞ்சதுனால தான் படத்துல காமெடி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சுன்ற மாரி விஷயங்கள்லாம் இப்ப ரீசென்ட்டா சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
அதாவது நாங்க எங்கேயும் பிரியல சார். இவங்க பிரிக்கிறாங்க. ரொம்ப பாடி லாங்குவேஜ்ன்றது நாங்க வந்து விழணும், ஓடணும், ஆடணும். இப்பல்லாம் நின்னுகிட்டே டயலாக் பேசிட்டு போயிடுறாங்க இல்ல. நான் என்ன வச்சு தான் காமெடி பண்ணுவேன். என்ன வச்சு காமெடி பண்றது தான் எனக்கு பிடிக்கும். நம்ம போய் இந்த வல்கரா பேசுறது அந்த மாரிலாம் கிடையாது. நான் அந்த மாரி பேச அப்புறம் ஷூட்டிங் எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு எல்லாம் ட்ரெஸ் எல்லாம் தச்சு, எல்லாம் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டாங்க. என் பக்கம் மாத்திரம் ஷாட்டே வைக்க மாட்டேன்றாங்க.
ம்.
எனக்கு ரொம்ப
Taste Daily. Taste the Daily.
இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, அப்ப இருந்த மாரியான காமெடிலாம் இல்ல. இப்ப உங்க பேரே வந்து பார்த்தீங்கன்னா, குண்டு கல்யாணம்.
ஆமா.
ஆனா இப்ப இருக்கவங்கள யாராவது ஒரு காமெடி ஆக்டரோ, இல்ல யாராவது ஒருத்தர குண்டு அப்படின்ற மாரி உருவ கேலி பண்ற மாரி இருந்தா, அதுக்கு வந்து இப்போ மக்கள் மத்தியில ஒரு எதிர்ப்பு இருக்கு. இவன் என்ன அப்ப உருவ கேலி பண்றான் அப்படின்னு சொல்லக்கூடாது. அவங்களும் மனுஷங்க தானே. உருவத்துல மேபி அவங்க கொஞ்சம் பெருசா இருக்கலாம். ஆனா அவங்கள குண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடாதுன்ற மாரி விஷயங்கள்லாம் இப்ப நெறைய பேர் வந்து ஜனங்க காமெடியே வந்து பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கேரக்டரைஸ் பண்ணி பார்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. அந்த மாரி விஷயங்கள்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி தோணுது?
இல்ல அதாவது இந்த குண்டுன்றது எங்க அப்பாவுக்கு எங்க அப்பா நடிகர் குண்டு கருப்பையா. அவருக்கு வந்து சிலோன்ல பட்டம் குடுத்தாங்க. குண்டுன்னே ஒரு பட்டம் குடுத்தாங்க. எங்க அப்பா கருப்பையா, எம்.எஸ். கருப்பையா. அவருக்கு குண்டுன்னு ஒரு பட்டம் குடுத்தாங்க. நோ இங்கிலீஷ் பேப்பர்ல பெருசா வந்திருக்கு.
ம்.
அந்த பட்டம் குடுத்தது.
டைட்டிலுக்கு பட்டம் குடுத்த விஷயம்.
அது அப்பா வந்து அப்புறம் குண்டு கருப்பையான்னு ஆனாரு. அப்ப சரி அப்பாவுடைய டைட்டில் தானேன்ட்டு நான் எடுத்துக்கிட்டேன். அது என்னுடைய உருவத்துக்கும் அது பொருந்திருச்சு.
Okay, okay. அப்ப அந்த குண்டுன்றது அந்த குண்டு, இந்த குண்டு கிடையாது.
ஆமா. ஆஹ.
ஓகே.
அது வந்து எங்க அப்பாவுடைய பட்டம் அது. அது அப்படியே வந்ததுனால அது எனக்கும் பொருந்திருச்சு.
Okay sir. ஆனா இப்ப இருக்க காமெடிலாம் நீங்க பார்க்கிறப்ப, இதெல்லாம் நம்ம காலத்துல வந்திருந்தா நல்லா இருக்குமேன்னு ஏதாவது யோசிச்சிருக்கீங்களா? இல்லன்னா
இல்ல சார், காலத்துக்கு தகுந்த மாரி மாறிக்கிட்டே தானே சார் இருக்கு.
நீங்க இப்ப எங்க காலத்து காமெடிக்கும் இப்போக்கும் வித்தியாசம் இருக்கான்னா, வித்தியாசம் இருக்கு. இப்போ அதே இன்னும் கொஞ்சம் பின்னாடி ஐயா என்எஸ்கே ஐயா காலத்து காமெடியெல்லாம் பார்த்தீங்கன்னா, அவங்க மெதுவா தான் பேசுவாங்க. அடிச்சிருவாரு. உடனே அவரு டிஎஸ் துரைராஜன்னு பெரிய ஆர்டிஸ்ட்டு.
ம்.
அவர் என்எஸ்கே ஐயா அடிப்பாரு. அடிச்சா, "அடிப்பியோ அப்ப மவனே சிங்கம்டா." இதுதான் பெரிய காமெடி. இப்பல்லாம் வந்து அப்படியே கட் பண்ணி, கட் பண்ணி, கட் பண்ணி, கட் பண்ணி, கட் பண்ணி எவ்வளோ ஃபாஸ்ட்டா காமெடிய சொல்ல முடியுமோ, அவ்வளோ ஃபாஸ்ட்டா சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். அதான்.
Okay sir. இப்ப நெறைய படங்கள்ல காமெடியே இல்ல. காமெடிக்கான ட்ராக்கே குறைஞ்சு போச்சு அப்படின்ற மாரி நெறைய பேர் சொல்றாங்கல்ல.
இல்ல, அது உண்மதான் சார். அந்த காமெடி ட்ராக்குன்றது அது இருந்ததுனா தான் சார் அது ஒரு அழகு. ஒரு எப்பேர்ப்பட்ட படத்தையும் அது வந்து நகர்த்தி கொண்டு போயிடும்.
ம்.
உங்களுக்கு கவுண்டமணி சாரு, செந்தில் சாரு, இந்த பக்கம் வடிவேல் சாரு. ட்ராக்குன்றது கதையோட இருக்கிறது தான்.
மூவ் பண்றோம். ம்.
அந்த மாரி இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு கதைக்கு வந்து அது ரொம்ப அதாவது என்ன சொல்றது? உபயோகரமா இருக்கும்.
ம். இப்ப கரகாட்டக்காரன் படத்துலலாம் காமெடி எடுத்து வச்சுட்டு போனா படம்ன்றதே ரொம்ப கம்மியா தான் இருக்கும்.
காமெடி தான். ஆமா,
அப்படி வந்து படமும் காமெடியும் அவ்வளோ இணைஞ்சிருந்துச்சு. உங்க படங்களே நெறைய எக்கச்சக்க காமெடிஸ்லாம் இருந்துச்சு.
ஆமா.
அப்படி இருக்கிறப்ப இந்த காமெடி வந்து ஒரு கேங்காவே இருந்து நடுவுல சாரி காமெடி பண்றவங்க கேங் கேங்கா பிரிஞ்சதுனால தான் படத்துல காமெடி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சுன்ற மாரி விஷயங்கள்லாம் இப்ப ரீசென்ட்டா சொல்லிட்டு இருக்காங்கல்ல.
அதாவது நாங்க எங்கேயும் பிரியல சார். இவங்க பிரிக்கிறாங்க. இப்ப ஒரே ஒரு விஷயம். இப்போ இப்போ வர்றவங்க என்ன நெனைக்கிறாங்கன்னா, இவங்கள நம்ம வந்து உபயோகப்படுத்துனோம்னா அவங்க சீனியரு
ம்.
அப்படின்னு நெனைக்கிறாங்க. தொழில் சார் இது.
எல்லாரும் மக்களை சிரிக்க வைக்க தான் பாடுபடுறோம்.
ஆமா சார். ஒரு 10 வயசு பையன் கூட இங்க வயசானவன் கெட்டப் போடலாம்.
ம்.
நல்ல வயசா இருக்கிறவங்க கூட இளமையா கெட்டப் போடலாம். இது வந்து கலை தானே. இதுல என்ன இருக்கு? எங்கள பொறுத்தவரைக்கும் நாங்க தினம்
இந்த பிரிவினையே காமெடி முக்கியமான காமெடி ஆர்டிஸ்ட் பண்றாங்களா? இல்ல டைரக்டர்ஸ் இல்ல அந்த மாரி புரொடியூசர் அவங்க யாராச்சும் பண்றாங்களா?
இல்ல, அவங்க டைரக்டர் முடிவெடுக்கிறது தானே.
ம்.
டைரக்டர் முடிவெடுக்கிறது தான் இவ்வளோ ஆர்டிஸ்ட் வேணும், இவ்வளோ இதுன்னு அவங்க தானே முடிவெடுக்கிறது. இப்ப டைரக்டர்ஸ் விருப்பப்பட்டாங்கன்னா, இப்ப நாங்கலாம் நடிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறோம்.
எங்களால சிரிக்க வைக்க முடியும், அழ வைக்க முடியும், எல்லாம் பண்ண முடியும். ஏன்னா நாங்க இதுக்குள்ளேயே தான் இருக்கிறோம்.
ம்.
இல்ல எப்படி பேசி சிரிக்க வைக்கணுன்றது நமக்கு தெரியும். ஜனங்களுடைய நாடிய புடிச்சு தான் வச்சிருக்கிறோம் நாங்க. இப்ப நாங்க ஒரு இடத்துல ஒர்க் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு டயலாக் பேசுறோம். அந்த டயலாக் வந்து 10 பேர் சிரிச்சுட்டாங்கன்னா, ஆஹா! தியேட்டர்ல 100 பேர் சிரிப்பாங்க. 100 பேர் சுத்தி இருக்கிற 100 பேரும் சிரிச்சுட்டா, ஆயிரக்கணக்கான பேர் இதுக்கு சிரிக்க தான் போறாங்க. நாங்க அப்படித்தான் நாடி புடிச்சு பார்ப்போம். அதுவும் இல்லாம எங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப பாடி லாங்குவேஜ்ன்றது நாங்க வந்து விழணும், ஓடணும், ஆடணும். இப்போல்லாம் நின்னுக்கிட்டே டயலாக் பேசிட்டு போயிடுறாங்க இல்லையா?
கவுண்டர் குடுத்து, கவுண்டர் குடுத்து முடிச்சுட்டு போயிறாங்க காமெடிய.
ஆ. நீங்க எவ்வளோ ஒர்க் பண்ணாலும் நாங்க ரொம்ப பிரயாசப்பட வேண்டியது இருந்துச்சு.
ம். அப்போ.
ஆமா. அப்பதான் வந்து உங்களுக்கு.